என் பேர் ஜோதிமுத்து.
கொஞ்சம் அமைதி.
சின்ன பொண்ணு +2 முடிச்சிருக்கேன். அப்படி பெரிய பொண்ணு பிகாம் சிஏ முடிச்சுட்டு எம்பிஏ படிக்கிறாங்க.
அது அவங்க மைக்கை
நான் ஈரோடு மாநகர கார்பரேஷனில் மேஸ்திரியாக இருக்கிறேன். எல்லாத்தையும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம்.
ஏங்க நிஜமாலுமே கேட்கலீங்க, கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
இந்த சவுண்டு கேமரா மட்டும் தான் கேக்குது, வெளியே கேட்காது. பேசுறது கேக்குதுங்களா?
ஏய் அவ்வளோ அமைதியா இருங்க.
எல்லாத்துக்கும் கேக்குதுங்களா?
ஏ அமைதியா இருங்கப்பா.
சார்,
ஸ்ரீராம் அமைதியா இருங்க. எல்லாம் இன்ட்ரடக்ஷன் முடிச்சு பேசிக்கலாம்.
என் பேர் சசிகுமாருங்க. 96ல் நான் இங்கே +2 முடிச்சு வெளியே போனேன். எனக்கு ஒரு பையன் இருக்கான், 9th standard, இப்போ 10th போக போகிறான். ஆர்டி ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான். என்னுடைய மனைவி எம்எஸ்சி பிஎட்டுங்க. இருந்தாலும் அவங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க பியூட்டிஷியன் பண்ணிட்டு இருக்காங்க. பியூட்டிஷியன்னா வந்து ப்ரைடலுக்கு மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஜோதி ஜோதி.
இந்த ரெயின்போ டிவி என்னோட தாங்க. சூப்பர். அது இந்த உண்மை நண்பர்கள் வாட்ஸ்அப் இருந்தனால அது என்னன்னே தெரியாமல் எவ்வளோ நாள் இருந்தேன். இப்போ தான் அது கண்டுபிடிச்சது, நம்ம ரயில்வே காலனியோட நம்ம அலுமின் குரூப் அப்படின்னு. அது நேம் மாற்றினா ஈஸியாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப நம்மளெல்லாம் சந்திச்சது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் கூட பிஸ்னஸில் இருக்கவங்களும் இங்கே அலுமினா இருக்கிறது இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். கூடவே அவங்க கூட இருக்கிறேன், இங்கே தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நிறைய பேர்த்த. ஒரு இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேங்க, அது தெரிஞ்சிருக்கும். மைக் சவுண்டு கேமரா மட்டும் தான் கேட்கும், ஸ்பீக்கர் நல்லா வெளியே கேட்கும். நன்றி.
லேடிஸ் லேடிஸ் மாப்பிள மாப்பிள பேசுறது எதுவும் பின்னாடி கேட்க மாட்டாங்க. அமைதி அமைதி.
ப்ளீஸ்
Last bench please silent.
எல்லாருக்கும் வணக்கம்.
சீக்கிரம் முடிச்சுட்டோம்னா.
என் பேர் சிவகுமார். நான் 96 பாஸ் அவுட்டு. நான் இப்போ ஒரு எம்என்சியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஈரோட்டில் தான். எனக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க. பையன் ஒன்று ஃபைனல் இயர் சைபர் செக்யூரிட்டி engineering முடிச்சிருக்காரு கோயம்புத்தூரில். பொண்ணு வந்து வெள்ளாளன் காலேஜில் செகண்ட் இயர் படிச்சிருக்காங்க. எனக்கு வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். நான் ஈரோட்டில் தான் இருக்கேன். எந்த டைம்னாலும் கூப்பிடுங்க. நம்மளை வளர்த்தி விட்ட ஆசிரியருக்கு முதல் என்னுடைய இந்த அளவுக்கு வந்து அவங்க இல்லைன்னா நம்மளால இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எல்லாருமே thanks சொல்லணும்.
Ladies ரெண்டு பேரும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் புனிதா, சேலத்துலேருந்து வரேங்க. சிக்ஸ்த்துலேருந்து இங்கே தான் படித்தேன் நான். என் பையன் வந்து ஸ்பெஷல் சைல்டு. அவனால் கூட்டு வரலாம், அந்த உடம்பு முடியல இன்னைக்கு. அதனால் நான் மட்டும் இங்கே வந்திருக்கேங்க.
வணக்கம், என் பேர் நித்யா. உங்களுக்கு பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது, பாதி பேருக்கு தெரியும். ஏன்னா 10th வரைக்கும் தான் இங்கே படித்தேன். நான் இப்போ வந்து டீச்சராக இருக்கேன். மார்னிங் மட்டும் முடிச்சுட்டு டீச்சராக இருக்கேன். 12 இயர்ஸ் ஆகுது. எனக்கு ஒரு சன் கூப்பிட்டுருக்கேன், கிஷோர்னு. அவனு ஃபிசியோதெரபி படிச்சுட்டு இருக்கான்.
எந்த ஸ்கூல் டீச்சர்?
இப்போ விதுரா அகாடமின்னு சொல்லி கலியனூரில் இருக்கு. Thank you.
வணக்கம் எல்லாருக்கும். என் பேர் சுகுமார். நான் என்னோட இன்ட்ரொடக்ஷனுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா, என்னோட 10th முடிச்சுட்டு +1 போகிறப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் குரூப்புக்கு வந்துட்டு நான் 301 மார்க் வாங்கியிருந்தேன். அப்போ ஃபஸ்ட் குரூப்புக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருந்தது. நம்ம பிடி சார் தான் வந்துட்டு எனக்காக ரெஃபர் பண்ணி போட்டு விடுங்க பையனை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ரொம்ப நன்றி. அண்டு நைன்த்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நைன்த்து 10th எங்களோட மென்டார் வந்துட்டு தனராஜ் சார். மேபி அவரை நினைக்காத ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நைன்த்துலேருந்து 10th வரைக்கும் அந்த ஒரு பருவத்தில் எங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான வழிகாட்டியாக இருந்தார். அவரோட டியூஷன்ல எல்லாம் போயிட்டு மேக்ஸிமம் அவங்க வீட்டில் நிறைய சாப்பிட்ருக்குறோம். ரொம்ப நன்றிங்க சார். என் பேர் சுகுமார். நான் வந்துட்டு இண்டஸ்ட்ரியல் எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டிங் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். பேனல் போர்ட் ஃபேக்ட்ரி வச்சிருக்கேன் இங்கே சோலார்ல. எனக்கு ஒரு பையன் வந்துட்டு பிடெக் எஸ்ஆர்எம்ல ஃபர்ஸ்ட் இயர் பண்ணுறான். பொண்ணு வந்துட்டு 10th படிக்கிற ஆர்டியில். நாங்கள் வந்துட்டு ஈரோட்டில் தான் இருக்கோம். Thank you.
அனைத்து சார், என் பேர் சுரேஷ், 91 பேட்ச். ஒய்ஃப் வந்து கலைவாணி டீச்சராக இருக்காங்க. பையன் 10th படிக்கிறாப்ப ஜேசிஎஸ் மெட்ரிகுலேஷனில். Full and full LIC, New India, Airtel full time. Daily இந்த ஸ்கூலில் கேட்டுக்கிட்டே நின்று ஒரு பாலிசி கொடுக்காம போக மாட்டேன். யாரோ ஒருத்தர் கொல்லம்பாளையம் இல்லை மூலப்பாளையம் யாரோ சொல்றது இங்கே தான் நின்று கொடுப்பேன். மிஸ் அப்பப்போ பார்ப்பேன் ரெகுலராக. ஆனால் ஸ்கூல் மூலியம் ஸ்கூலோட தொடர்பு இருக்குது. ஃபுல் டைம் என்னோட மரத்தான் தான். இன்னைக்கு காலையில் கூட மரத்தான் நாமக்கல்ல கேஎஃப் காலேஜ் முடிச்சுதான் வந்து ஃபோன் பண்ணுவேன். எல்லாம் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் நடங்க, ஓடுங்க. நல்லதே நம்ம நல்லது. Thank you. அப்படியே.
நான் இருந்து 12th வரைக்கும்
அவ்வளோ அவ்வளோ அமைதி.
96 நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா பவர் லூம் கார்பரேஷன் லிமிடெட்ல மேனேஜராக இருந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் கிளஸ்டர் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு பொண்ணு, 7th படிக்கிறாங்க. ரெண்டாவது டெலிவரிக்காக வெயிட்டிங். இந்த நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட் கொடுத்துருக்காங்க. கிரிப்டோ கரன்சியை பற்றி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் வந்து என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஃப்யூச்சரில் நீங்கள் யாராவது கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணலாம்.
அது அமைதியா இருங்க, ஒரு காமன் நேரம். வாய் மட்டும்தான் அசையணும். இந்த சாப்பிட்ற
நான் இப்போ காங்கேயத்தில் ஆயில் மில்ல இருக்கேங்க. நல்லா ஈரோடு லாரி பர்சனல் மேனேஜராக இருக்கேங்க. எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. ஒரு பொண்ணு 10th, ஒரு பொண்ணு 7th படிக்கிறாங்க.
அடுத்து அங்கே கொடுங்க மைக்கு. இங்க இங்க.
என் பேர் ஸ்ரீகாந்த். நான் ஈரோட்டில் ஒரு 24
மாப்பிள அமைதி.
என் பேர் ஸ்ரீகாந்த். நான் திருச்சி செட்டில் ஆகி 24 வருஷம். 10th முடிச்சுட்டு இதோட நான் வெளியே போயிட்டேன். பிஸ்னஸ் விஷயமா போயிட்டேன். திருச்சி செட்டில் ஆகி 24 வருஷம் ஆச்சு. எனக்கு ரெண்டு குழந்தைங்க. ஒரு பெண் குழந்தை பெரியவ வந்து 10th படிக்கிறா, சின்னவ வந்து 5th படிக்கிறா. ஒய்ஃப் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க.
அப்படியே பார்த்து.
அடுத்து.
பிஸ்னஸ் வந்து கேரிங் அண்ட் ஃபார்வேர்டிங் சொல்லுவாங்க. C&F agent. Tamil Nadu and Kerala entire டிஸ்ட்ரிபியூட்டருக்கு supply பண்ணுறது. என்ன ப்ராடக்ட்னா FMCG product. அதில் ஆல்பிலபிள் லாலிபப், மென்டோ, சென்டர் ஃப்ரெஷ் இந்த மாதிரி சாக்லேட் ஐட்டம் இருக்கும். அது ஃபுல்லாக entire Tamil Nadu and Kerala and all out liquid mosquito brand இருக்குது. அது all over Tamil Nadu and Kerala 2 ஸ்டேட்டுக்கு பண்ணிடுங்க.
நன்றி.
யாருங்க? இது வரணும்.
என் பேர் கைலாசுங்க. 94 பேட்ச்சு. நான் வந்து இங்கே ஈரோடு பக்கத்தில் செட்டிப்பாளையத்தில் இருக்கேன். ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ரெண்டு குழந்தைங்க. மூத்தவ 10th படிக்கிறா, சின்னவ 6th படிக்கிறா. இங்கே திண்டல் டிவிபி ஸ்கூலில். நான் வந்து இது போக இப்போ ஒரு ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட்டில் ஒரு ட்ரெயினராக இருக்கேன். மெடிடேஷன் ட்ரெயினராக மக்களுக்கு வந்து தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்னு வைங்களேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் கோபாலகிருஷ்ணன். 93, 94ல் +1 +2 தேர்ட் குரூப் படிச்சுட்டு இருந்தேன். என் சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா பழையகோட்டைக்கு பக்கத்தில் கொமாரபாளையம். நான் அங்கே பழையகோட்டையிலேருந்து வரதுனால ஸ்கூல் பேட்சில் என்னை கோட்டை கோட்டைன்னு தான் செல்லமாக கூப்பிடுவாங்க. 94 இப்போ அதாவது தேர்ட் குரூப்பில் அக்கௌண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபஸ்ட்டு நான் என்னோடய பேட்சில் 191 எடுத்திருந்தேன் நான். என் ஒய்ஃப் வந்து நவரசம் காலேஜில் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. ஒரே ஒரு சன்னு பெங்களூர் ஜெயின் யூனிவர்சிட்டியில் பிஎம்எஸ்ன்னு செகண்ட் இயர் பண்ணிட்டு இருக்காப்புல. நான் HDFC பேங்க்கில் ஒரு 15 வருஷம் ஒர்க் பண்ணேன், வெஹிக்கிள் லோன் டிபார்ட்மெண்ட்டில் மேனேஜராக. 2018 பேங்க்லேருந்து வெளியில் வந்து நாங்கள் பேங்க்கில் ஒர்க் பண்ண ஒரு 4 பேர் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து HDFC bank மாதிரி ஒரு 10 பேங்கோட ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து ஆல் டைப் ஆஃப் லோன்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாமல் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஃபில்டர் வைசின்னு ஒரு ஜெர்மன் ஃபில்ட்ரு ஜெர்மன்லேருந்து இம்போர்ட் பண்ணி, அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மழை பெய்யும் போது மொட்டை மாடியிலேருந்து வர தண்ணியை ஃபில்டர் பண்ணி கீழே அண்டர் கிரவுண்ட் ஸ்டம்பில் ஸ்டோர் பண்ணி வச்சு வருஷம் பூரா குடிக்கிறதுக்கும் சமைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கிற மாதிரி ஒரு ஃபில்டர் வைசின்னு ஒரு பிராண்ட் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். புதுசாக வீடு கட்டுறவங்க இந்த மாதிரி ப்ராடக்ட் இதை யூஸ் பண்ணி நம்ம சுத்தமான தண்ணியை பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம ஈரோடு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாட்டரோட பொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இதை வந்து நம்ம ஆர்ஓவே பயன்படுத்த தேவையில்லை, குடிக்கிறதுக்கு சமைக்க பயன்படலாம். அது இல்லாமல் சிட் ஃபண்ட்ஸ் கம்பெனி சத்யநிதி சிட்ஸ்னு ஒரு பிரைவேட் லிமிடெட் சிட்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். Thank you.
நம்ம அப்பா பற்றி தெரியும். அப்பா ஃபர்ஸ்ட் என்ன இருந்தாரு, கோயம்புத்தூர் பண்ணிட்டு இருக்கேன். அவருடைய சன் தான் நாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரவணன் என் பேருங்க. எனக்கு வந்து சுகன்யாங்கிற ஒய்ஃபுங்க. அப்புறம் ரெண்டு பசங்க. ஒருத்தன் வந்து 10th படிக்கிறாங்க, ஒருத்தன் 9th படிக்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூபிஎஸ் பேட்டரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் சன்பவர் அப்படிங்கிற பேரில் பண்ணிட்டு இருக்கேங்க. நம்ம கடந்த 19 வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க யூபிஎஸ் பேட்டரிக்கு. அதெல்லாம் 2 வீலர் 4 வீலர் பேட்டரிஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இடம் கடை எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடையகட்ட கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்களா, அதுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம நண்பர்கள் எல்லாத்தையும் பார்த்தது வந்து இன்றைக்கி நான் ரொம்ப மகிழ்ச்சிங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வருஷம் வருஷம் தொடர்ந்து இதேமாதிரி நம்ம ரெகுலராக வந்து நம்ம ஒரு மீட்டிங் பண்ணிட்டு நம்ம மீட்டிங் பண்ண நம்ம நட்பை வளர்த்திக்கிட்டு நம்ம பிஸ்னஸையும் வளர்த்திக்கிட்டுங்க. நம்ம ஃபேமிலி அடுத்தது வந்து ஃபேமிலியோட ஒரு ஆர்கனைஸ் பண்ணி நம்ம ஃபேமிலி மாரி ஒரு மீட்டிங் நடத்தினா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பிரபு. நான் 96 பாஸ் அவுட்டு. ஈரோட்டில் வந்து வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிட்டு வரேன். 96 to 99 Erode கலைக்கல்லூரியில் ஈரோடு பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தேன். 96 to 2002 வந்து சேலம் சட்டக்கல்லூரியில் பிஎல் முடித்தேன். 2002லேருந்து ஈரோட்டில் வழக்கறிஞராக கிரிமினல் சைடு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன். என் ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா வக்கீல் தான், அவங்களும் கிரிமினல் சைடு தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராங்க. எனக்கு ஒரே ஒரு பையன், பெங்களூரில் ஜெயின் யூனிவர்சிட்டியில் first year BTech cyber security படிச்சுட்டு இருக்கிறாரு.
சார்.
முடியும் போது கரெக்டா கொண்டு வரீங்க.
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
வணக்கம், என் பேர் பிரகாஷ்ங்க. நான் 93 வளர்ந்தேன். 10th தான் படித்தேன், அதுக்கு மேலே படிக்கல. ஒய்ஃப் பேர் ராதாமணி, ஹவுஸ் ஒய்ஃபு. ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் வந்து கொங்கு இன்ஜினியரிங் காலேஜில் பிடெக் தேர்ட் இயர் படிக்கிறான். பொண்ணு வந்து 6th Vellalar ஸ்கூலில் படிக்கிறான். நான் வந்து எலக்ட்ரானிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். Sun Direct DTH Erode district distributor. அப்புறம் வந்து வோல்டாஸ் ஃப்ரிட்ஜு, ஐஃபி ஃப்ரிட்ஜு, நெக்ஸ்டார் இறக்குமதிலாம் நான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
என்னோட பேர் செந்தில்குமாருங்க. 93 வந்து 10th வந்து இப்போ அக்ரியும் ப்ளஸ் பவுல்ட்ரி அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறேன், ப்ளஸ் பவுல்ட்ரி வச்சுருக்கேங்க. ஒரு பொண்ணு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
என்னோட பேர் சீனிவாசன். 92 94 batch. என்னோட பேர் சீனிவாசன். எல்லாம் பேசி முடியுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
என்னோட பேர் சீனிவாசன். 92 94 batch, +1 +2. அதுக்கு முன்னாடியே 10th இங்கே தான் படித்தேன், ஆறாவதுலேருந்து 10வது வரைக்கும். 11th சேரும்போதே வந்து என்னை சேர்த்து விட்டதே எங்கள் சார் தான். அதனால நாங்கள் ஸ்பெஷலாக இருக்கிற ஆளுங்க. எனக்கு ஒரே பையன், பிடெக் ஏஐடிஸ் படிக்கிறான், செகண்ட் இன்ஜினியரிங்கில். டேக்ஸ் கன்சல்டன்ட் ஒர்க் பார்த்துட்டு இருக்கிறோம். எக்ஸ்போர்ட் கன்சல்டில் ஒர்க் பண்ணுறோம். ஜிஎஸ்டி அந்த இன்கம் டேக்ஸ் சென்ட்ரலைசேஷன்லாம் நாங்கள் கன்சல்டன்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். அவ்வளோதான்.
பால் பண்ண முதல்ல பாருப்பா. பால் பண்ண முதல்ல பாரு.
என்னோட பேர் கதிர்வேல். எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஃபுல்லாக பிகாம். ரெண்டு பேரும் கோயம்புத்தூரில் படிக்கிறாங்க. நான் டைரி ஃபார்ம் வச்சுருக்கேன்.
சேம் சேம் பேட்ச். நானும் மாப்பிள்ளையும் ஒரே பேட்ச், எல்லா பேட்ச்லையும் எல்லாம் ஒரே பேட்ச். இந்த வருஷம் காலி பண்ணாவே வருஷம் 94, எல்லா வருஷம் 94, 94ல வெளியே போயிட்டு வரலாம்.
இருந்தாலும் நாங்கள் துரத்தி விட்டுருவோம். அதுக்கு மேலே படிச்சீங்கனாலும்.
தாப்பா அந்த வருஷம் சொல்லிட்டேன், சட்டை துரத்த முடியுங்களா?
அவனை கை நடுக்குதான் நின்று போட்டு.
அன்பினும் இனிய நமதருமை railway colony municipal higher secondary school அந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒட்டுமொத்த அடி வாங்குறதுல நான் தான் வாங்குவேன். ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா லீடர்னு ஒரு பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. என்னுடைய கிளாஸ் டீச்சர்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்துலேயே இருக்காரு ஈஸ்வரன் சார். 94 95 பேட்சில் இந்த இடத்துல +1 +2 பாஸ் அவுட் போயிட்டு சிஎன்சியில் வந்து literature, English literature, English madam Vijayanandam சொல்லிட்டு ஏஹெச்எம் அவங்க தான் வந்து ரெஃபர் பண்ணாங்க. ரெஃபர் பண்ண கோர்ஸை வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் எடு. எல்லாரும் எக்கனாமிக்ஸ் எடுப்பான், காமர்ஸ் எடுப்பான், ஏதோ ஒரு படிப்புன்ற பேரில் போய் படிச்சுக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு வேலையை தேடி போயிட்டு இருப்பான். நீ அப்படி போகக்கூடாது. நீ ஒரு ஆசிரியராக இருக்கணும், 100 பேர்த்து உருவாக்கணும், ஒரு ஆசிரியருங்கிற ஒரு தரத்தை நீ ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னாங்க. ஆனால் நான் கேட்கல. கேட்டேன்னா கேட்கல. டிகிரி முடிச்ச உடனே கல்யாணத்தை முடிச்சிட்டேன். உண்மையதான் சொல்லணும், அதை 2 நிமிஷம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் வந்தாச்சு, 2 பசங்களும் வந்தாச்சு. நான் ஒரு கம்பெனியில் எம்என்சி கம்பெனியில் மார்க்கெட்டிங்கில் இருந்தேன். எனக்கு அப்பதான் அறிவு திரும்ப வேலை செய்யுது. என்னடா என்ன என்னுடைய படிச்சவங்க எல்லாருமே நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க, நம்ம ஒரு சோப்பு கம்பெனியில் ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோமே. அரசன் சோப்பு கம்பெனின்னு ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் கம்பெனி இன்னைக்கு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா all over Tamil Nadu start to end வரைக்கும் நான் தான் ஃபீல்டு ஒர்க் பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் ஒரு வேலையான்னு தூக்கி போட்டு திரும்ப வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2007-8 பிஎட்னு ஒரு படிப்பை கையில் எடுத்தேன்.
2007-8 BEd, 8 to 10 MA, அதுக்கப்புறம் எம்ஃபில், அதுக்கப்புறம் எம்எட், அதுக்கப்புறம் திரும்ப ஒரு எம்ஏ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். இதெல்லாம் ஏன் படிக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியும், உன்னால முடியும், உன்னால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கையில் எடுத்து கொடுத்தது என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள். இன்னைக்கு நான் வந்து கல்லூரியில ஒரு 13 வருஷமா ஆங்கிலத்துறை பேராசிரியராக இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1000 மாணவர்களை உருவாக்கியிருக்கேன். எழுத படிக்க தெரியாதுன்னு வந்து நிற்பான். அவன் எல்லாம் ஏபிசின்னு மூணா பிரிச்சு வச்சிருவேன். ஏன்னா நல்லா படிக்கிற பையன், பின்னா ஆவரேஜ், சினா நம்மள மாதிரின்னு வச்சுக்கிடுங்களேன். அந்த மாதிரி பசங்களை எல்லாம் ஃப்ரண்ட் பெஞ்சில் கொண்டு வந்து உட்கார வச்சு மோட்டிவேஷன் கொடுத்து உன்னாலே முடியும் உன்னாலே முடியும்னு தனித்தனியாக ரெஃபரன்ஸ் பண்ணி அவனையும் ரிசல்ட் வந்து 7 இயர்ஸ் சென்டம் ரிசல்ட் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ்னா அலறி அடிச்சு ஓடுவாங்க. நான் ஃப்ரெண்ட்லியாக கூப்பிட்டு வச்சு நடத்தினேன், அதான் ரிசல்ட். இங்கிலீஷ் எல்லாம் பயப்படுறது இல்லைங்க. ஏன்னா நம்ம அதிகபட்சமாக நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்து நம்ம கற்றுக்கிட்டு வரத டீச்சர்ஸை கண்டா நம்ம எப்படி இருப்போம், பெருசாக கண்டுக்கிற மாட்டோம். ஆனால் இங்கிலீஷுங்கிறது மஸ்ட்டு. எப்ப இருந்து 10th 12th அப்புறமெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு செகண்ட் லாங்குவேஜ்னா நம்ம செகண்டாகவே எடுத்துக்கிட்டோம். ஆனால் அதை எப்போ நம்ம ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ்னு எடுத்துக்கிறோமோ கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு all over world, all over India English ரொம்ப முக்கியம். All over world, all over India எங்கே நீங்கள் போனீங்கனாலும் இங்கிலீஷ் ரொம்ப முக்கியம். ஸ்போக்கன் லெவலில் நீங்கள் உங்களை நீங்கள் கொஞ்சமாச்சும் ஸ்டிமுலேட் பண்ணி மாற்றுனீங்கன்னா wherever you go and achieve more, இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். முடியாது, நானுமே முடியாதுன்னு சொல்லி முடங்கி கிடக்காம திரும்ப அதற்கு ஒரு உயிர் கொடுத்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். 2010 கலைஞர் கருணாநிதி ஆட்சி ஆண்டுகிட்டு இருந்த லாஸ்ட் பேட்சில் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சாச்சு, போஸ்டிங் போடலை, இப்போ வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த முறை சான்சஸ் இருக்கு. நாங்கள் மூவ் பண்ணி மூவ் பண்ணி ஒரு வழியா இப்போ இந்த வயசுலயே என்னால் கவர்மெண்ட் டீச்சராக போக முடியுங்கிற நம்பிக்கையோட போராடிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய மாணவர்களை நிறைய பேர்த்த கண்டிப்பாக அரசியல்வாதி ஆக்கலை, எல்லாமே தொழில் நிறுவனத்தில் தான் வேலை பார்க்குறாங்க. அரசியல்வாதியே ஆக்கலை. அரசியல்வாதி ஆகிறதுக்கு படிப்பு தகுதி தேவையில்லை, படிப்பு தகுதி தேவையில்லை. நல்ல மாணவர்களை அதாவது ஒழுங்குபடுத்தணும், முறைப்படுத்தணும், படிக்க வைக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும்படி. இன்னைக்கு நம்மெல்லாம் அவங்க பேர் சொல்ற அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்னா என் பேர் சொல்றதுக்கு ஒரு 1000 பேர் இருக்காங்க, அதுல மாற்றமே இல்லை. அவங்கெல்லாம் சொல்ல சொல்லதான் நான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். எதிரி எப்பவுமே வாழ வச்சு தான் வாழணும். நமக்கு எதிரியா யாரையும் நினைக்கவே கூடாது. அன்பால எதையும் சாதிக்கலாம். அதை வந்து முன்மொழிஞ்சு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அவனா நீ, அவனா நீ, அவனா நீ.
அவனா அவனே தான்.
ஹலோ, எல்லாத்துக்கும் காலை வணக்கங்க. நான் எஸ்டி பிரகாசம். 89லேருந்து 96 வரைக்கும் இங்கே தான் படித்தேன். ஊர் சின்னியம்பாளையம். 2 பொண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டருங்க.
பூபேந்திரன் ஒருத்தர் இருந்தான். பூபேந்திரன் செந்தில். ஏய், மனசுல நிக்கலடா, அவனும் ஓரமா நிக்கிறான்டா.
ஹலோ, என் பேர் ஆரோக்கியசாமி. நான் 80 92 பேட்ச்சு. நான் 10வது வரைக்கும் தான் படித்தேன். என் பையன் வந்து பொண்ணு ஒன்று. பையன் வந்து மூணாவது வருஷம் பிஏ எக்கனாமிக்ஸ் படிக்கிறான். பாப்பா பிஎஸ்சி செகண்ட் ஃபஸ்ட் இயர் போகிறான்.
ஹலோ, என் பேர் ஹரிஹரன். என் பேர் ஹரிஹரன். எனக்கு ரெண்டு பொண்ணு. நான் 91ல் 10th முடித்தேன். ஹலோ, என் பேர் ஹரிஹரன். 91ல் 10th முடித்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு பேக்கரி ஆரம்பித்து நான் தனியாக பேக்கரி நடத்திக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணுமே விவேக் இது வெள்ளாளர் காலேஜில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. பேக்கரி டெலிஃபோன் நகர், மூலப்பாளையம்.
சரி, எல்லாம் நேரா கிளம்பி வந்துருவாங்க. நேரா கிளம்பி ஐயா, நேரா கிளம்பி
ஆசிரியர் பெருமக்கள் எல்லாரும் வணக்கம். நான் 94 பேட்சுங்க. நான் 94 பேட்சுங்க. என் பேர் சசிகுமாருங்க. நாங்கள் அப்போ படிக்கும்போது தன்ராஜ் சார், முத்துகிருஷ்ணன் சார்லாம் பெரிய பீக்கில் இருப்பாங்க. டியூஷன் கிடைக்கிறதே பெரிய விஷயம். நாங்கள் அப்படி பயந்து போய் படிப்போம். இப்போ ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க சார். ரொம்ப தன்ராஜ் சார் வந்தாருனாவே ரொம்ப ரொம்ப இதாக இருக்குங்க. இப்போ நான் வந்து சதர்ன் ரயில்வேல ஈரோடு டிப்போவில் டிடி இன்ஸ்பெக்டராக இருக்கிறேங்க. டிராவலிங் டிக்கெட் இன்ஸ்பெக்டருங்க. எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி கடின முயற்சியில் தான் வந்தேங்க. இப்போ ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்கும்னு நல்ல கடவுள் புண்ணியத்தில் ஒரு ஜாப் கிடைச்சி நல்ல பொசிஷனில் இருக்கிறேங்க. எனக்கு ஒரு பொண்ணுங்க. பொண்ணு வந்து 12th standard பியூபியில் படிச்சுட்டு இருக்காப்லைங்க. இங்கே நான் ஈரோட்டில் இங்கே கோலமடம் தான் இருக்கேங்க. நன்றி, வணக்கங்க.
ஹலோ, வணக்கம் வணக்கம். அனைவருக்கும், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கம். என்னுடைய பேர் வி ஸ்ரீனிவாசன். நான் எல்லா பேட்ச்லேயும் ஃபெயிலாகி ஃபெயிலாகி படித்தனால எல்லாரையுமே தெரியும். இந்த வருஷம்னு சொல்ல முடியாது, ஏன்னா 95லேருந்து 97 வரைக்கும் படித்தேன். ஸோ அதனால் எல்லாரும் தெரியும். நான் கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என் மனைவி பேர் ஸ்ரீதேவி. என் பொண்ணு வந்து வக்கீலுக்கு படிச்சுட்டு இருக்கா. அப்படி 4வது வருஷம். அவ்வளோ.
கடைசியா பேசுறேன். ஏன் நான் பேசாமலாம் இருக்க மாட்டேன்.
எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இந்த விசில் சத்தம் கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா? ஸோ அவர் கரெக்டாக தொடங்கி வச்சிட்டார் விசில் அடிச்சு எனக்கு. ஏன்னா ஸ்போர்ட்ஸில் நான் இருந்தனால நிறைய பேத்துக்கு எனக்கு தெரியும். நான் வந்து எடுத்து சொல்ல பில்டிங்க்கு எது ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க, பில்டிங் ஸ்ட்ராங்காக எது இருக்கணும், ஃபவுண்டேஷன் இல்லையா? அது மாதிரி நான் வந்து நாலாவதுலேயும் 2 வருஷம் ஃபெயிலு, ரயில்வே மிஷனில் 2 வருஷம் ஃபெயிலாக துரத்தி விட்டாங்க. பொள்ளாச்சியில் 4 வருஷம் படிச்சு திருப்பி 8வது வந்து நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் நம்ம என்ன எங்கள் நாங்கள் ஒரு 4 பேர் பெரிய பசங்க, எல்லாம் எங்கள் கீழே இருக்கலாம் சின்ன வயசு பசங்க. நாங்கள் இருக்கிற அண்ணான் தான் கூப்பிடுவாங்க எங்கள் எயித்தில் என் செட்டில். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக படிச்சிருக்கிறோம். ஏன்னா நாங்கள் வந்து அப்போ வந்து நம்ம ஸ்கூலில் வந்து உயரமாக இருக்கனால பேண்ட்டு போட்டு நான் வந்து அலௌடு இல்லைங்க. நான் இங்கே டவுசர் போட்டுட்டு பேண்ட்டை கழட்டி வச்சுட்டு தான் உள்ளுக்குள்ள போவோம். இப்படியெல்லாம் நிறைய வேலையெல்லாம் பண்ணியிருக்கோம் இங்கே. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக படிச்சதுனால சிவில் இன்ஜினியர் எடுத்திருக்கேன். பில்டிங் டிப்ளமோ 9th கீழ் முடிச்சுட்டு டிப்ளமோ சிவில் முடிச்சுட்டு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரியல் எஸ்டேட் வந்து இப்போ இந்த வருஷம் நான் 28வது வருஷம் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கேன். என்னோட இது வந்து நடுத்தர மக்களுக்கு தரமான வீடு கம்மி விலையில கொடுக்கணும் அப்படின்றது பட்ஜெட் ஹவுசஸ் லேஅவுட்ஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து பிஇ சிவில் முடிச்சுட்டு எம்பிஏ வந்து ஹைதராபாத்தில் படிச்சுட்டு இருக்கா. அப்போ பையன் வந்து +2 முடிச்சுட்டு இப்போ software engineering Nandha college first year படிச்சுட்டு இருக்கான். உங்களெல்லாம் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் நான் லேட்டாக வந்துட்டேன். நான் எப்பவுமே முதல்ல நான் தான் இருப்பேன். இந்த தாட்டி வந்து வர முடியல சூழ்நிலை. ரொம்ப உங்களெல்லாம் சந்தோஷம் சந்தோஷம். நான் ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதுல வந்து 2 பேரும் முக்கியம். ஒன்று வந்து பேரண்ட்ஸ், நம்மளை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு பேரண்ட்ஸ் முக்கியம். அதுக்கடுத்து ஆசிரியர்கள் தான். ஏன்னா நம்ம அதிகமாக இருக்கிறது வந்து ஆசிரியர்கள் தான். நல்ல ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு அமைஞ்சா அவன் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது தான் நிறைய படங்களை இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து பேரண்ட்ஸாக நாம் இப்போ மாறிட்டோம் எல்லாமே. ஸோ நம்மளோட சமுதாயம் சமூகம் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு நம்ம இனிமேலேருந்து ஒரு ஸ்டெப் எடுத்துக்கோங்க. மரங்கள் நடுங்க, இயற்கையான சூழ்நிலை விடுங்க. நம்ம வந்து நம்ம சமுதாயத்தை பால் பண்ணக்கூடிய விஷயங்கள் எதாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணிட்டு, ஸோ இனிமேல் நம்ம வந்து அடுத்த நோக்கி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கனால அதை கொஞ்சம் கையில் எடுத்துக்கங்க. ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.